வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இனிய விநாயகர் சதுர்த்தி தின அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. இனிய விநாயகர் சதுர்த்தியில் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பு மற்றும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, இன்றிலிருந்து மூன்று நாட்களுக்கு மழை தீவிரம் எங்கே, தமிழ்நாட்டில் மழை எங்கே, இவையெல்லாம் பார்ப்போம். நேற்றைக்கு மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் உருவான மழை நாகப்பட்டினம் மாவட்டம் தலைநகர் நாகப்பட்டினம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. நாகப்பட்டினத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் மழை. வேளாங்கண்ணி மற்றும் தெற்கு பொய்கை நல்லூர் வரைக்கும் மழை. நாகப்பட்டினத்தில் இரண்டு சென்டிமீட்டர், திருமகள் திருமருகலில் இரண்டு சென்டிமீட்டர், மேலும் திருக்கண்ணபுரம் ஒன்றரை சென்டிமீட்டர், தரங்கம்பாடி மற்றும் பேரளம் எல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தோட மங்கைநல்லூர், முள்ளுக்குடி, அதாவது தஞ்சாவூர் மாவட்ட எல்லையோர பகுதி, மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, இதெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாலியமங்கலத்திலும் ஒரு தூறல் நனைக்கும் மழை பொழிவு. அப்புறம் தெற்கே ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் பொழிந்த மழை. அறந்தாங்கி ஆவுடையார் கோயிலில் மழை. ஆனால் அறந்தாங்கி ஆவுடையார் கோயில் பெரிதாக தெரியல, ஆனால் நல்ல மழை பொழிந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு, அதாவது ராம ராமநாதபுரம் மாவட்ட எல்லை தொடங்கி புதுக்கோட்டை மாவட்டத்தில் கோட்டைப்பட்டினம் ரெண்டு சென்டிமீட்டர் மழை, கோட்டைப்பட்டினம், மீமிசல் மழை, மணமேல்குடி மழை. அடுத்தபடியாக விளானூர், அதாவது புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி மழை. நிறைய இடங்களில் அந்த சிவகங்கை மாவட்டத்திலையும் அதனை ஒட்டியுள்ள கடலோர மாவட்ட புதுக்கோட்டை வரைக்கும் மழை, கடலோ புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி வரைக்கும் மழை. சரி, வானிலை அமைப்பை பார்ப்போம். வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியானது நேற்றைக்கு காஷ்மீர், பஞ்சாப், பாகிஸ்தான் எல்லையோர பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த தாழ்வு பகுதியும் பாகிஸ்தானின் தலைநகர் இஸ்லாமாபாத் மற்றும் லாகூர் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பாகிஸ்தானோட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தாழ்வு பகுதியும் வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தீவிர தாழ்வு பகுதியும் ஒன்றிணைந்த சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்றிணைந்த சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருப்பதனால என்ன ஆகும்னா, வட மாநிலங்களில் பல மாநிலங்களில் மேக வெடிப்பு மழைக்கு சாதகம் தெரிகிறது. நம்ம ஏற்கனவே அதாவது வங்கக்கடலில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கி இருக்கு, மறுபடியும் தொடங்கும் என்று சொன்னோம். நேற்றைக்கு மேகமூட்டங்களானது இன்று அதிகாலையிலிருந்து அப்பாஜி கவுண்டர்மத்தில் மழை. பொள்ளாச்சி தெற்கு மற்றும் உடுமலைப்பேட்டை தெற்குக்கும் இன்னும் சற்று நேரத்தில் சாரல் வரும். டெல்டாவில் பார்த்தீங்கன்னா மேற்கிலிருந்து இதமான குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இப்போ தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் கர்நாடகாவிலும் சற்று கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில சற்று கனமழையும், வால்பாறை மற்றும் நீலகிரியில கனமழையும், அவலாஞ்சி மற்றும் வால்பாறையோட சின்ன கல்லாரியில கன மிக கனமழை பொழிவு கூட வாய்ப்பு இருக்கு. அப்பாஜி கவுண்டர்மதிலையும் கனமழை பொழிவு இருக்கு. முக்கோணம் வரைக்கும் உடுமலைப்பேட்டை மேற்கு பகுதி முக்கோணம் வரைக்கும் சாரல் வருவதற்கு வாய்ப்பு. கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கேரளாவின் வயநாடு உள்ளிட்ட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு ஒரு மூன்று நாட்களுக்கு இருக்கிறது. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மூன்று நாட்களும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. இந்த தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதி மழைப்பொழிவை ஏற்படுத்திவிட்டு வறண்ட காற்றாக கணவாய் பகுதிகளில் வந்தாலும் அதில் கூட ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலே நல்ல மழைப்பொழிவை தருகிறது. இன்றைக்கு மதியம் அதாவது வட வழக்கமான அறிவிக்கக்கூடிய இடம்தான் தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருந்தாலே கணவாயில முக்கோணம் வரைக்கும் சாரல் வரும், நெகமம் வரைக்கும் சாரல் வரும், தூறல் வரும். அதே போல அப்பாஜி கொண்டமுதில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சிறுவாணி அடிவாரத்தில் நல்ல மழைப்பொழிவை, அட்டப்பாடி மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வால்பாறையில் கொடுக்கும், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கொடுக்கும் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மலை மறைக்கக்கூடிய பகுதி கொடைக்கானல் வரைக்கும் மழை பெய்யும், அதுக்கப்புறம் மழை இருக்காது. அந்த பகுதிக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகள், சமவெளி பகுதிகளில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு இன்றைக்கு மதியமே தொடங்கும். மாலை ஒரு மதியம் ரெண்டரை மணிக்கு மேலே மாலை மூன்று மணிக்கெல்லாம் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் திருச்சி மாவட்டத்தோட திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட, சிவகங்கை மாவட்டம், புது திருச்சி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம் சந்திக்கும் இடத்திலிருந்து அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக அதன் அடிப்படையில் தற்பொழுது மழைப்பொழிவு இன்றைக்கு எதிர்பார்க்கக்கூடிய இடம் கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு கிழக்கு பகுதியிலிருந்து அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி வரைக்கும், அதே போல நீலகிரி மாவட்டத்திற்கும் கிழக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, மைசூரிலிருந்து வரக்கூடிய சாரல், அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்திற்கும், அதனை தாண்டி கல்வராயன் மலைப்பகுதிகளில் ஆங்காங்கேயும் பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி போன்ற பகுதிகளிலையும் ஏற்காடு பகுதிகளிலையும், அதனையும் தாண்டி வங்கக்கடலோரம் வரைக்கும் கடலூர் மற்றும் கடலூருக்கு வடக்கே மயிலாடுதுறை மாவட்டத்தின் எல்லை தொடங்கி கடலூர் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு மாலையில், இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை வடகடலோரம் தெரிகிறது. சென்னைக்கு கண்டிப்பாக மழை உண்டு. சென்னை அதாவது நள்ளிரவுக்குள் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் நல்ல மழைப்பொழிவு இறுதியில் வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிரட்டல் அதிகமாக இருக்கு இன்றைக்கு மாலையில். இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளும் சுப நிகழ்வுகள் நிறைய இருக்கிறது. அவர்களுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கவே தவிர டெல்டாவிலே பெரிய மழை இல்லை. ஆனால் டெல்டாவிற்கு வடக்கையும் தெற்கையும் புதுக்கோட்டைக்கும் ராமநாதபுரத்திற்கும் இடையேயும், அதே போல வடக்கு டெல்டா மயிலாடுதுறை தொடங்கி திருவள்ளூர் மாவட்ட ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மழை இருக்கு. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருபத்தி ஏழாம் தேதி. நாளையும் இருபத்தி எட்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி மாலை இரவில் இதே போல அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதே மாவட்டங்களில் மழை இருக்கும். அப்போ டெல்டாவில் உண்டா? மிரட்டல் மட்டுமே. அப்போ வடக்கையும் தெற்கையும் மழை இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி இரவு அறிவிக்கப்பட்ட அந்த மாவட்டங்கள் தான். வழக்கமாக சொல்வதுதான், இருபத்தி எட்டாம் தேதி இரவும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கு மழை உண்டு. இருபத்தி ஒன்பதாம் தேதியும் அதே போல் வானிலை. அப்போ என்ன சொல்லலாம் சுருக்கமா, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மூன்று நாளும் கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை இருக்கும். கணவாய் பகுதிகளில் சாரல் இருக்கும். கிழக்கே வரும் பொழுது அது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், கடலூர் மற்றும் கடலூருக்கு வடக்கே உள்ள பகுதி தொடங்கி ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் ஆங்காங்கே வரக்கூடிய இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மூன்று நாட்களுக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். தெற்கே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதி, திருச்சி மாவட்ட தெற்கு ஓரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை இந்த பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி டெல்டாவிற்கு மிரட்டல் இருக்கும். புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் எல்லையோர தஞ்சாவூர் மாவட்ட பகுதி பேராவூரணி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதியிலையும் ஒரு ஒரு இடங்களில் மழை இருக்கலாம். அந்த மழைப்பொழிவு டெல்டாவின் வடக்கு பகுதிக்கு இருக்கலாமே தவிர தெற்கு பகுதிக்கு வாய்ப்பில்லை. மிரட்டல் மட்டும் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் இந்த சுற்றின் மழை நிறைவடைந்துவிடும். முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு தேதிகளில் பெரிதாக மழை இருக்காது. ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழை இருக்கும். எப்படி என்றால் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கடலூர் மாவட்டத்தில் லேசாக பெய்தது போல, நேற்று முன்தினம் நீடாமங்கலத்தில் பெய்தது போல, இன்று அதிகாலையில் சென்னையை ஒட்டி பெய்தது போல ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். இப்படித்தான் முப்பதிலிருந்து ஐந்தாம் தேதி வரை இருக்கும், ஆறாம் தேதி வரை இருக்கும். பெரிதாக மழை இருக்காது. காரணம், அடுத்த நிகழ்வு ஒரு தீவிரமில்லாத நிகழ்வாக ஒடிசா கடலோரம் வந்து தென்மேற்கு பருவக்காற்றையும் வெளிவாக வலிமையாக இழுத்து விடாது. அதே நேரத்தில் மழைப்பொழிவை தரும் அளவிற்கு ஒரு இருகாற்று இணைவையும் கொடுத்து விடாது. ஆனால் நிகழ்வுகள் வரிசை கட்டி நிற்கிறது. அனைத்து நிகழ்வுகளுமே முதல் வாரத்தில் பயணம் செய்து அடுத்த அடுத்தடுத்து அதாவது செப்டம்பர் இரண்டாவது வாரத்திற்கு பிறகு பெய்யக்கூடிய இரண்டாவது வாரத்திலிருந்து பெய்யக்கூடிய மழைக்கு ஆயத்தப்படுத்திவிடும். ஆகவே தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். இதுவரை மழை பெய்யவில்லையே பெய்யவில்லையே, இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி எதிர்பார்த்த மழை பொழிவு கூட இரண்டாவது வாரத்திற்கு தள்ளப்படுகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஏற்கனவே நாம சொல்லியிருந்தது இரண்டாவது வாரம்தான். ஒரு நிகழ்வு வராமல் அது அப்படியே திசை மாறி போகலாம். அப்பொழுது வங்கக்கடல் காலியாக இருக்கும். இதனால் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் நிகழ்வு உருவாகலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வடக்கு வங்கக்கடற் பகுதிக்கு மேலும் நிகழ்வுகள் வர இருக்கிற காரணத்தினாலே அது கொஞ்சம் தாமதம் அடைகிறதே தவிர மழைப்பொழிவு செப்டம்பர் அக்டோபரிலே செப்டம்பர் இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரம், அக்டோபர் முதல் பதினைந்து நாள் ரெண்டு வாரம் மிகச்சிறப்பான மழை இருக்கு. நம்பிக்கையுடன் இருங்கள். இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருக்கும். வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கும் என்ற நீண்டகால அறிக்கையில் கூறப்பட்டதில் எந்த மாற்றமும் இல்லை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.